250ன் 12% என்பது 150ன் டேஸுக்கு சமம். ஆன்சர் ஆப்ஷனும் கொடுத்தாச்சு. எழுதும் போதே நம்ம கரெக்டாக எழுதிட்டோம்னா ஆன்சர் ஈஸியாகவே வந்துடும். 250ன் 12% போட்டாச்சு. ஈக்குவல் டு எதுக்கு சமம்? 150ன் எக்ஸ் பர்சன்டேஜுக்கு சமம் என்று போட்டாச்சு. 250ன் 12% ஈக்குவல் டு 150 எக்ஸ் பர்சன்டேஜ். நம்ம எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். 250 12% எப்படி? 12 பை 100ன்னு போட்டுடலாம். ஈக்குவல் டு 150 equal into X by 100ன்னு போட்டுடலாம். சமத்துக்கு அந்த சைடில் உள்ள ஹண்ட்ரடையும் இந்த சைடில் உள்ள ஹண்ட்ரடையும் கேன்சல் பண்ணிடலாம். இனி என்ன பண்ணணும்? 150ஐ சமத்துக்கு இந்த சைடில் கீழே கொண்டு வரும். மேலே இருக்கிறது கீழே வரும், கீழே இருக்கிறது மேலே போகும். எக்ஸை மட்டும் ஒரு சைடு வச்சுருக்கோம். அப்போ 250 into 12 divided by 150. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். 5 fives are 25, 3 fives are 15. 5 into 12 divided by 3. Cut பண்ணால் என்ன வரும்? 3 fours are 12, 4 5 fours are 20. 20% இதுதான் answer. X equal to 20%. 20% தான் ஆன்சர்.